ஏசாயா 35:10 இப்படியாய் சொல்லுகிறது, நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொல்லுகிறார். நித்திய மகிழ்ச்சி, என்றென்றைக்கும் அவர் கொடுக்கிற சமாதானம், நித்திய மகிழ்ச்சி உங்களுடைய சிரசின் மேலே இருக்குன்னு சொல்றாருங்க. தலைமுறை தலைமுறைக்கும் அந்த மகிழ்ச்சியை தேவன் உங்களுடைய குடும்பத்துல நான் என்ன பண்ணுவேன்னு சொல்றாரு, நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சஞ்சலமும் தவிப்பும் அது என்ன பண்ணுமா, ஓடி போகிறதா இருக்கு. உங்க கூடாரத்தில் இருக்கிற சஞ்சலம், தவிப்பு, அப்போ கவலை, துக்கம், வேதனை, ஏமாற்றம், தோல்வி, என்னென்னலாம் உங்களுடைய கூடாரத்துல இருக்கோ, அவருடைய மகிழ்ச்சி உங்களுக்குள்ள வரும் பொழுது, உங்க இருதயத்துக்குள்ள வரும் பொழுது இவைகள் அனைத்தும் என்ன பண்ணுங்க, ஓடி போகிறதா இருக்கு. எதை குறித்து கலங்காதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிற அவருடைய சமாதானம், மனுஷன் கொடுக்கிற சமாதானம் இல்லைங்க, தேவன் கொடுக்கிற சமாதானம் நித்திய நித்திய காலம் வரைக்கும் உன்னுடைய தலைமுறையை அது தாங்குகிறதா இருக்கிறது.